நல்லா தெரியுமா? நார்மலாக இருக்கிற ம வ- வயிறுக்கும் இந்த மருந்து இருக்கிற வயிறுக்கும் தொட்டாலே என்னால் சொல்ல முடியும். இந்த அஞ்சு விரல் வச்சும் சொல்ல முடியும், பார்த்தாலும் சொல்ல முடியும் வயிற்றுல மருந்து இருக்கா இல்லையான்னு. அப்படி ஒரு மருந்தோடு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி பேஷண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அப்போலோவில் எங்கே போனாலுமே சரி, ஸ்கேனில் மாத்திரையிலையும் சரியாகாது. ஏன்னா முதல்ல உள்ளே இருக்க வெளில இருக்கிற அந்த அசிங்கத்தை வெளியில் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் மனுஷன் ஃப்ரீ நிலைமை ஃப்ரீ ஆக முடியும்.
ஃப்ரீ ஆக முடியும். ம்.
ஃப்ரீ ஆனால் புஷ்ஷுன்னு டியூப் காற்று போன மாதிரி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும்.
ம்.
அப்போது டிப்ரெஷன் குறையும், யோசனைகள் குறையும், அந்த வசியம், அந்த இன்னொருத்தங்கில கண்ட்ரோலில் இருக்கான் பாருங்க, அந்த வசியம் கட்டாகும், அவர் நார்மல் மனநிலைக்கு வருவார். அப்போ அந்த வயிறு உபசமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பவர், அந்த தன்மை, வசியத்தன்மை குறைஞ்சிரும். ஆனால் கொடுக்குற உணவு உள்ளே நின்றோம். அதுக்காக தான் குறிப்பிட்ட டைம் கொடுத்து குறிப்பிட்ட டைமில் எடுத்துடணும் அதை. ஆனால் பாலுங்க எடுக்கிறது இல்லை. அப்படி எடுக்காமல் இருக்கிறதால தான் அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு பாதிப்பு வர்றது.
பாதிப்புகள் வருது.
அந்த மாதிரி பாதிப்பை வந்து மாந்திரிக ரீதியாக சரி பண்ண முடியுமான்னு கேட்டால் நூறு சதவீதம் முடியும்.
ஓகே.
கரெக்டான ஆள்கிட்ட போனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுத்து வாமிட் வழியாகவும் எடுப்பாங்க, மோஷன் வழியாகவும் எடுப்பாங்க. புரியுதுங்களா? இதனால் எந்த ஒரு பயமும் கிடையாது. உள்ளே இருக்கிற விஷயத்த கையை வச்சு எடுக்க முடியாது. அதனால் இன்னொரு மருந்து கொடுத்து வாமிட் வழியாகவும் மோஷன் வழியாகவும் மருந்தை ம முள்ளை முள்ளால் எப்படி எடுக்கணுமோ அந்த மாதிரி மருந்தை மருந்தால் எடுக்கணும்.